ஜூன் ஐந்து மணிரத்னம் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் kamalhaasanும் யங் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசனும் இணைந்து நடித்ததுக்கு அப்புறம் தான் இந்த thug life. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் விவரங்கள், இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ஸ், இது பற்றின எல்லா டேட்ஸையும் அவங்க தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேட்டு, அப்புறம் சில பல ஃபாரின் கண்ட்ரீஸு. இப்போது இன்னும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருபது நாட்களே இருக்கின்ற நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ப்ரொமோஷனை வேற லெவலில் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவங்க ஷெட்யூலில் இருக்கிற மாதிரி இந்த thug life படத்தோட ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னைக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், மே பதினாலாம் தேதி, அதாவது மே பதினேழாம் தேதி நாளைக்கு இந்த படத்தோட ட்ரைலர் வரப்போகுது. சரி, இப்போ இந்த படத்தோட ட்ரைலர் எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னா அதுக்குரிய அப்டேட்ஸையும் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா சென்சார் செய்யப்பட்டு விட்டது. thug life படத்தோட ட்ரெய்லர் டியூரேஷன் இரண்டு நிமிடம் மூன்று செகண்ட்கள், அவ்வளோதான் வச்சுங்களேன். இந்த ரெண்டு நிமிஷம் மூணு செகண்ட்ஸ் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் படத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்ல வரோம், என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த ரெண்டு நிமிஷத்தில் வந்து சுருக்கியிருக்காராம். ஏற்கனவே thug life டைட்டில் கிளிம்ஸ் வீடியோவாகட்டும், அதுக்கப்புறம் அந்த ரிலீஸ் ட்ரெய்லர் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சுதாங்க. நம்ம இசைப்புயல் ar rahman சொல்லவே தேவையில்லை, வேற லெவலில் பிரித்து துவம்சம் பண்ணிட்டாரு. இப்போ இந்த ட்ரெய்லருக்கான எதிர்பார்ப்பும், இந்த ட்ரெய்லரில் மணிரத்னத்தோட விஷுவல்ஸ்லாம் எப்படி இருக்கு, kamal சிம்புவோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல நம் இசைப்புயல் ar ரஹ்மானின் பின்னணி இசை இந்த ட்ரெய்லருக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பல மடங்கு கூடியிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சரியா இருபத்தி நாலு மணி நேரம் தான் இந்த thug life படத்தோட ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க, இந்த ட்ரெய்லரில் நீங்கள் என்னென்ன மாதிரியான அம்சங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்த thug life பற்றின டீசர், கிளிம்ஸ் வீடியோ, அப்புறம் வந்து இந்த ரிலீஸ் வீடியோ, இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த ட்ரெய்லர் இருக்குமா, இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போகுமா? எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.